அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பரகாத்தஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி பால் கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒரு கப் வந்து பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இடியாப்ப மாவு, வீட்டில் அரைச்ச மாவு தான். அது வந்து ஒரு கப் வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நெய் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து சுடு தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுடு தண்ணி தான் போட்டு மிக்ஸ் பண்ணணும், பச்சை தண்ணி போடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் பாருங்கள், நல்லா சாஃப்டாக பிணைஞ்சிட்டேன். இப்போ வந்து எண்ணெய் கொஞ்சம் தொட்டு இது வந்து சின்ன சின்ன பால்ஸாக நம்ம வந்து பிடிச்சிக்கலாம். சின்ன சின்ன ரவுண்டாக வந்து இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி பிடிச்சி வச்சிடலாம், சின்ன சின்ன ரவுண்டாக. இப்போது நான் வந்து அரை லிட்ரு பால் எடுத்திருக்கேன். இதில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி வந்து நம்ம ஊற்றிக்கலாம். கொஞ்ச நேரம் வந்து பால் வந்து சூடாகட்டும், நம்ம வந்து போட்டுக்கலாம் உருண்டைகளை. இப்போது நாங்கள் செஞ்சு வச்சுருக்க உருண்டையை வந்து நம்ம வந்து பாலில் வந்து சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றா சேருங்க. இப்போது போட்ட உடனே கிளறி விடாதீங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இப்போது அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் மெதுவாக இந்த மாதிரி வந்து கிளறி விடுங்க. இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் நம்ம வந்து சேர்த்துக்கலாம் வாசனைக்கு. சர்க்கரை வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ இனிப்பு அவ்வளோ தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க.
இப்போ இதில் வந்து நம்ம வந்து இந்த இடியாப்போக்குத்து மாவு இருக்கு இல்லையா, அது வந்து நான் கலந்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி வந்து சேர்த்துக்கலாம் தண்ணியில். திக்னஸ்க்கு வந்து இது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சேர்த்தா சேர்த்து இந்த மாதிரி கலந்து விடுங்க. கொஞ்ச நேரம் வந்து வேகட்டும். இப்போது கொழுக்கட்டை வந்து நல்லா சூப்பராக வெந்துடுச்சு. நான் வந்து தேங்காய் துருவல் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து சேர்த்துக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தேங்காய் பால் வேணும் அப்படின்னாலும் திக்காக வந்து சேர்த்துக்கலாம், அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது ஒரு தடவை வந்து கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய வந்து பால் கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுடைய பால் கொழுக்கட்டை நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.